Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஆடி செவ்வாய் அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போனது, அப்புறம் வந்து நர்சரி போயிட்டு செடி வாங்கிட்டு வந்தது, அப்புறம் லஞ்ச் என்ன அன்னைக்கு சமைச்சிருந்தேன், விரத நாள் இல்லைங்களா, லஞ்ச் என்ன செஞ்சேன், ஈவினிங் சாமிக்கு என்ன பிரசாதம் பண்ணேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ப்ரௌனி செஞ்சுருந்தேங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குட்டீஸ்க்கு ரொம்ப நல்லா ப்ரௌனி வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி அதுதான் செஞ்சுருந்தேன். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா சாக்லேட் பவுலும் செஞ்சுருந்தா. இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி செவ்வான்றதுனால சரி கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. மனசுக்கு கஷ்டமாக இருந்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தாங்க கிளம்புவேன். போனேன்னா வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு ரிலாக்ஸ் ஆகுங்க மனசு. கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே அந்த கஷ்டம்லாம் மறந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமாவது அந்த நம்ம கஷ்டத்தை எதையுமே நினைக்காம கடவுளை மட்டுமே யோசிச்சு பாருங்களேன். அந்த சமயத்தில் நம்ம மனசு அப்படியே பஞ்சாட்டம் ஆயிடுங்க. அப்படி இருக்கும் கோவிலுக்கு போனாவே. அங்கே பார்த்தீங்கன்னா சாய்பாபா, பிள்ளையார், கோபாலகிருஷ்ணர், முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி அளிச்சிட்டு இருப்பாருங்க. அனுகிரக ஆஞ்சநேயரும் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் விளக்கு போட்டு அப்படியே சாமியும் கும்பிட்டாச்சுங்க. வார வாரம் முருகருக்கு படி கொடுப்பேங்க. படி செலவும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அன்னைக்கு முருகர் பேரில் அர்ச்சனை பண்ணிடலான்னு சொல்லிட்டு தேங்காய் பழெல்லாம் எடுத்துன்னு வந்து முருகருக்கு அர்ச்சனையும் பண்ணியாச்சுங்க. பார்த்துக்குங்க எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. நீங்களும் கும்பிட்டுக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோவிலில் ஒரு வலம் வர வேண்டியது தான். வலம் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பழம்லாம் வாங்கிக்கிட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. அதையும் வாங்கி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. நேராக பார்த்தீங்கன்னா நர்சரி தான் போயிருந்தோம். அங்கே போனால் அந்த ஃப்ளவர்ஸ், அந்த ரோஜா செடி எல்லாம் பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கண்ணுக்கு அழகழகாக இருந்துச்சுங்க. ஆனால் அங்கே வீடியோ எடுக்க நான் மறந்தே மறந்துட்டேங்க. நெக்ஸ்ட் டைம் போனோன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து காட்டுறேங்க. அந்த தாத்தா ஒரு சின்ன இடத்துல தான் வச்சிருப்பாரு. ஆனால் அவ்வளோ அழகழகான வெரைட்டியில் ரோஸ் செடியெல்லாம் வச்சுருப்பாருங்க. ரோஸ் செடியும் அப்புறம் இந்த பாட்டும் வாங்கிட்டு வந்தேங்க. இது என்ன பேருன்னு எனக்கும் தெரியல, அழகுக்காக வைக்கிறதுமான்னு சொல்லிட்டாரு. சரி நானும் வாங்கிட்டு வந்தேன். என் பொண்ணுக்கு வந்து இந்த செடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அதனால் அதையும் வாங்கிக்கின்னு எனக்கு இந்த கலர் ரோஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு இந்த கலர் ரோஸையும் வாங்கி எடுத்துகிட்டு வந்து வந்தாச்சுங்க. ரொம்ப நாளாவே பாப்பா வந்து ரோஸ் செடி வாங்கணும், நிறைய ஃப்ளவர்ஸ் வாங்கலாமா, நிறைய வந்து செடியெலாம் வாங்கி வைக்கலாம்னு சொல்லிகிட்டே இருப்பாள். ஆனால் வந்து இடம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு செடி மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா போத்தீஸில் போன வருஷம் வந்து பொங்கலுக்கு பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே ஃப்ரீயாக கொடுத்தாங்கங்க. இதில் இன்ன வரைக்குமே ஒரு நாலஞ்சு செ பூ தாங்க வச்சுருக்கோம். ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலர்லாம் இருந்துச்சுங்க. நல்லா ரெட்டு, நிறைய எல்லோ, இப்படிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் இருந்துச்சுங்க. இந்த கலர்லேயே பார்த்தீங்கன்னா ஒயிட்டும் டார்க் பிங்க்கும் கலராக டபுள் கலராக இருந்துச்சு. அந்த செடி தாங்க எடுத்தேன். ஆனால் என் பொண்ணுக்கு என்னவோ எனக்கு இந்த செடி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதுதான் வேணும்னு சொன்னான். சரி செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து கையோடு அப்படியே வச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து பிரசாதத்தையும் சாமி ரூமில் வச்சுட்டேங்க. கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாரீ கட்டிட்டு போகலான்னு தாங்க பிளான் பண்ணேன். ஆனால் எல்லா ப்ளவுஸையும் எடுத்து பார்த்துட்டு போ சுடியே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் நல்லாவே திட்டுவாங்கங்க. பாப்பா எங்கே போனாலும் இந்த சாரீ கட்டி பழகுங்க பாப்பா, சுடி ஒன்று எடுத்து மாட்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருப்பாங்கங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா விரதன்றதுனால டுவெல் ஓ கிளாக் மேலே தாங்க லஞ்ச் எடுத்துக்குவேன். அன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸு, கேரட் பீன்ஸ் பொரியல், அப்பளம், சாம்பார், முருங்கைக்காவும் கொத்தவரங்காவும் போட்டு சாம்பார் வச்சுருந்தேங்க. இதுதாங்க.
மண் சட்டி வந்து போன டைம் கோயிலுக்கு போகக்குள்ள கோயிலுக்கு கோயிலேருந்து வர வழியில் பார்த்தீங்கன்னா மண் சட்டி விற்பாங்கங்க. அங்கே வந்து ஒரு சின்ன மண் சட்டியாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேங்க. நூறுரூபா தான் இந்த சட்டி. சூப்பராக இருந்துச்சு சமைக்கிறதுக்கும். அந்த சின்னதாக இருக்கிறதால எனக்கு ஈஸியாக இருந்துச்சுங்க. பெரிய சட்டியாக இருந்தால் எட்டி எட்டி பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் மட்டமாக இருக்கிறதுனால நல்லாவே நின்றுட்டே தெரியுங்க. இதுக்கு முன்னாடி வச்சிருந்த சட்டி பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து ஓவராக இருக்கும். நான் எட்டி பார்த்து சமைக்கிற மாதிரி இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணு வந்து சாக்லேட் பவுல் செய்யணும்னு சொல்லிட்டு சாக்லேட் எடுத்து வந்து அதை வந்து கட் பண்ணிவிட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் லைட்டாக மெல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேன் வச்சு நல்லா ஆற விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா பலூனில் வந்து கீ ஆட் பண்ணிவிட்டு பலூனுக்கு வந்து குட்டியாக ஊதிட்டு அந்த கீ நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு சாக்லேட்டை வந்து மேலே வந்து இது பண்ணிவிடுவாங்க. இது வந்து ப்ரௌனிக்கு அவ ரெடி பண்ணி வச்சிட்ருக்கா. நான் இப்படி தான் ப்ரௌனி சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு சாக்லேட் பவுலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நானே பண்ணிக்கிறேன், நீ எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுப்பில் வைக்கக்குள்ளே என்னாலாம் முடியாது, நீயே செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டாங்கங்க. அப்புறம் செஞ்சுட்டு அப்புறம் ஃபேனை வச்சு ஆற வச்சுட்டு இருந்தாங்க. இது இந்த ட்ரீ மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது என் பொண்ணு வந்து சிசிஏவுக்கு வந்து செஞ்சுருந்தாங்க. ஸ்கூலில் பண்ணது வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், நான் உன்னுடைய வீடியோ வீடியோவுக்கும் செஞ்சு கொடுக்குறேன், நான் செஞ்சது ஸ்கூல்லேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து க இன்னைக்கு லீவ் இல்லைங்களா, அதனால் முன்னாடி நாளே வந்து இதை செஞ்சு எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த பிளாக் வித் பிங்க்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த காம்போ, கலர் காம்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வீடியோக்கே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்கங்க. அப்புறம் பவுலில் பார்த்திங்கன்னா நெய் ஆட் பண்ணிவிட்டு, சாரி பலூன் இருக்கு இல்லைங்களா, பலூனை கொஞ்சமாக ஊதி அதில் வந்து நெய் ஆட் பண்ணி நெய் வந்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு மேலே வந்து அந்த சாக்லேட் எடுத்து ஊற்றி பவுல் செட் பண்ணுறது தாங்க. இந்த மாதிரி சாக்லேட்டை நல்லா ஊற்றி விட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் பவுல் மாதிரி செட் ஆகிற வரைக்கும் எல்லா சாக்லேட்டையும் தடவி விட்டுட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசர்லாம் வைக்க வேண்டாங்க. நார்மலாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அது வந்து பவுல் செட் ஆகிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே கேக்கு, இந்த மாதிரி ப்ரௌனி இதெல்லாம் செய்யக்குள்ளே, குக்கீஸ் செய்யக்குள்ளே இந்த இட்லி பாத்திரத்தை யூஸ் பண்ணிப்போங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எப்போவுமே யூஸ் பண்ணுற கேக்குக்கெலாம் யூஸ் பண்ணியிருந்தீங்களா சால்ட்டு, அந்த சால்ட்டே எடுத்து வச்சுருவேன். அதையே வந்து கொட்டிட்டேன். இந்த குக்கர் வந்து வாங்கக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க. இது எது கொடுக்குறாங்கன்னு எனக்கே தெரியாதுங்க. நல்ல வேளை கேக் பண்ணுறதுக்காவது யூஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரௌனி பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து நம்ம சூடு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நிமிஷம் சூடு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வச்சாச்சுங்க. உப்பு கொட்டி ப்ரௌனி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் க மெஷரிங் கப்பு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கப்பை உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லை, உங்கள்கிட்ட எந்த கப்பில் நீங்கள் அளக்குறீங்களோ அந்த கப்பில் பார்த்தீங்கன்னா அரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக, முக்கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவான்ற மாதிரி கணக்கு தாங்க. நான் ஒரு கப்புக்கு அந்த டூ பை த்ரீ இருக்கு இல்லைங்களா, அந்த ரேஷியோவில் தாங்க கப் எடுத்திருக்கேன். ராகி மாவை எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பவுலில் சர்க்கரை நான் மெஷரிங் கப்பால் அளக்குறேங்க. அதில் வந்து சர்க்கரை, தயிர், அரை ஒரு அரைக்கப் அளவுக்கு இது பட்டரும் ஒரு அரைக்கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிறேங்க. பட்டர் அவ்வளோதான் இருந்துச்சு, அதனால் அரை கப் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் அரை கப் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட ப நீங்கள் பட்டர் வேண்டாம்னு நினச்சிங்களோ இல்லை பட்டர் இல்லைனா கூட நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் எண்ணெயே வந்து ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக வந்து வெண்ணிலா எசன்ஸை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையணுங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்ச ராகி மாவு ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் போல் கொக்கோ பவுடர், அப்புறம் வந்து பேக்கிங் பவுடர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரௌனி சூப்பராக வருங்க. அப்படி பேக்கிங் பவுடர் இல்லைன்னா ஆப்ப சோடா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிட்டேங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா இது ஒரு கால் ஸ்பூன், அது ஒரு கால் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு மாவை சலிச்சு அப்படியே கலந்து விட்டுட்டு அப்புறம் ஒரு அரை கப் மட்டும் பால் சேர்த்துக்குங்க. ஒரே அளவுக போட்டு சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் வந்து பால் எடுத்து சேர்த்துக்குங்க. மாவு பார்த்திங்கன்னா அந்த ஒரு கப்புன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் அளந்திருக்கேன். மீதி எல்லாத்தையுமே நான் வந்து டூ பை த்ரீ கப்பால் தாங்க அளந்திருக்கேன். பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து எங்கள் எங்கிட்ட வந்து ப்ரௌனிக்குன்னு தனியாக வந்து இது இல்லைங்க, டின் இல்லை. அதனால் வந்து நான் கேக் டின்னே எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து பட்டர் நெய் ஆட் பண்ணி நல்லா தடவிட்டு நம்ம கலந்து வச்ச பேட்டரை இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த பேட்டரை ஊற்றிட்டு ஒரு டூத் ஸ்டிக்கோ இல்லை வந்து ஏதாவது ஒன்று வச்சு இந்த மாவில் எப்படி பார்த்தாலும் ஹேர் பபிள்ஸ் இருக்குங்க, அதெல்லாம் போடுறதுக்காக நல்லா ஒரு டூத் ஸ்டிக் வச்சு எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இல்லைன்னா நல்லா அப்படியே வந்து டேப் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நான் இதுக்கு முன்னாடியே ப்ரௌனி பண்ணியிருந்தேங்க. பண்ண அன்றைக்கே பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்க ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிக குவான்டிட்டிலே செய்கிறேங்க. அன்றைக்கி வந்து சரி கொஞ்சமாக செஞ்சு பார்க்கலான்னு செஞ்சேங்க. அது நல்லா வந்துருந்துச்சி, பாப்பாங்களாம் நல்லா சாப்பிட்டுட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக குவான்டிட்டிலே செய்கிறேன். இது செய்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பால் கேசரி செஞ்சு செவ்வாழை பழத்தோடு அன்றைக்கி முருகருக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டேங்க. இந்த வீடியோ ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கேன், தேவைப்படுச்சுன்னா லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படியே சாமி கும்பிட்டுட்டு ப்ரௌனியும் ஒரு பக்கம் வெந்துட்டே இருந்துச்சுங்க. ப்ரௌனி வெந்ததுக்கப்புறமா போய் பார்த்தீங்கன்னா என் சின்ன குட்டி, நான் ரெண்டு கப் ice cream தாங்க கடையிலேருந்து எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆனால் என் சின்ன குட்டி எனக்கு இது ஒரு கப் சாப்பிட்டுக்கிட்டா, இது ஒரு கப் சாப்பிட்டுக்கிட்டான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்கங்க. ப்ரௌனி பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தாங்க வேகிறதுக்கு டைம் எடுக்கும், ரொம்ப நேரம் எடுக்காது. இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்கள் ப்ரௌனி சூப்பராக வெந்துட்டு வந்துருச்சு அர்த்தங்க. இப்போ வந்து நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து கொட்டி விட்டுறலாம் ஒரு தட்டில். ப்ரௌனி பார்த்தீங்கன்னா நான் அந்த கேக் டின்னு வச்சு இல்லைங்களா, உள்ள ஒரு சைடு லைட்டாக சாய்வாயிட்டுக்குது, ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் சின்னவா சின்னதாகவுன்ற மாதிரி ப்ரௌனி ஆயிடுச்சுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா சாக்லேட் பவுலும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதையும் அப்படியே இந்த பலூன் வச்சோம் இல்லைங்களா, அது அப்படியே தனியாக வந்துடும். நம்ம வெளியே எடுத்து வெளியே எடுத்து வச்சிங்கன்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே தனியாகவே வந்துருங்க. இப்போ வந்து எந்த அளவுக்கு பீஸோட அளவு தேவையோ அந்த மாதிரி வந்து ப்ரௌனியே பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து நட்ஸு சேர்க்குறதா இருந்தாலும் நட்ஸை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. நட்ஸை விட நான் இப்படி செஞ்சு கொடுத்தா தான் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. நட்ஸு வேணான்ட்டாங்க, அதனால் நான் நட்ஸு சேர்க்கல. ப்ரௌனி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் இருக்குது இல்லைங்களா, நல்ல கல் மாதிரி இருக்கிற தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம சாக்லேட் பவுல் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தட்டை வச்சுட்டு ஒரு ப்ரௌனி வச்சு அதுக்கு மேலே வெண்ணிலா ice cream ஐ வச்சு சாக்லேட் சிரப்பை ஊற்றி அந்த சூட்டோடு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ப்ரௌனி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் குட்டீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா மைதாவில் தாங்க ப்ரௌனி செய்வாங்க. அதனால் நம்ம வந்து வீட்லேயே ராகி மாவுலேயே செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்லான்ற அளவுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க ராகியில். அப்படியே இந்த ice cream ஓட chocolate syrup, கீழே சாக்லேட் பவுலும் நடுவில் ப்ரௌனின்னு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி டேரெக்டாக தட்டை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு, சாக்லேட் பவுல் இல்லைன்னா தட்டை வந்து டேரெக்டாக இந்த மாதிரி தோசைக்கல்லில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ice cream வச்சு chocolate syrup வச்சு கூட சர்வ் பண்ணலாங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி.